நாங்கள் அன்று கல்வி கற்கின்ற பொழுது வடக்கு கிழக்கிலே இருந்து வருகை தந்த ஆசிரியர்கள் தான் எங்களுக்கு கல்வியை போதித்தார்கள். எனக்கு உயர்தரத்திலே அரசறிவியல் பாடத்தை போதித்தவர் ஜூட் மரியநட்டம் என்கின்ற யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த ஒரு ஆசிரியர். எனவே மீண்டும் நாங்கள் வடக்கு கிழக்கில் உள்ள சில பாடங்களுக்கான ஆசிரியர்களை அவர்களுக்கான சிறந்த கொடுப்பனவை வழங்கி இந்த மலையக பகுதிகளுக்கு சேவை அமர்த்துவதன் மூலமாக எமது கல்வியை நாங்கள் மேலும் முன்னோக்கி கொண்டு செல்லலாம் என்பதை கூறிக்கொள்வதோடு, உங்களுக்கு தெரியும், கடந்த இன்று பல்வேறுபட்ட குற்றச்சாட்டுகளை எதிர்க்கட்சியினர் கூறி வருகிறார்கள். நான் பார்த்து இன்றும் கூட கல்விக்கான விவாதத்திலே பல உறுப்பினர் ஒருவர் பல்வேறு தாறுமாறாக சில குறைகளை கூறியிருந்தாலும் கூட நான் ஒன்றை கூறிக்கொள்ள விரும்புகிறேன். கடந்த 8ஆம் தேதி மார்ச் 8ஆம் தேதி கல்வி கூட்டுறவு சங்கத்துக்கான தேர்தல் நடைபெற்றது, EDCS election. அதுல என்ன அரச ஊழியருடைய நிலைமை என்ன, விசேஷமா ஆசிரியருடைய கருத்து என்ன, அதில் தான் 382 உறுப்பினர்களில் 370 உறுப்பினர்கள் இலங்கை ஆசிரியர் சேவை சங்க உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதுதான் இன்றைக்கு யதார்த்தம். இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்று மக்களுடைய நிலையும் அதுதான் இருக்கிறது. நான் நினைக்கவில்லை, நான் கூறவில்லை, இந்த கல்வி கூட்டுறவு தேர்தல் ஒட்டுமொத்த மக்களுடைய மனநிலை இல்லை, இருந்தாலும் அதை ஒரு முன் எடுகோலாக நாங்கள் எடுக்கலாம்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබගේ කාලය අවසන්.
எனவே இதை புரிந்து கொண்டு செயல்பட வேண்டும் என்று கூறிக்கொள்கின்றேன். இன்னும் ஒரு நிமிடம் தருமாறு கேட்டுக்கொள்கின்றேன் சபை முதல்வர் அவர்களே. அடுத்ததாக உங்களுக்கு தெரியும், கல்வி என்பது இருளில் இருந்து ஒளியை நோக்கி நகர்வது. எனவே இன்னும் எமது சமூகம் இருளில் தான் இருக்கிறது. அதற்கான காரணம் கடந்த கால அரசாங்கங்கள் சிறந்த முறையில் எமது சமூகத்துக்கு கல்வியை வழங்காமை.